டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனீசன் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜெய் வாராகி நவம்பர் மாதம் நவம்பர் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம் சூரியன் நீச்சம் அடைகிறார் ஒரு பதினஞ்சு ஐப்பசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட பதினாறு தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார் கூட சுக்கரன் சேர்ந்திருக்கிறார் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம் செவ்வாய் ஒரு வேகம் ஒரு அதிகாரம் ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்கு அதிரடியாக இறங்க செய்கிறது ஸ்பீடப் பண்ணுறது ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது கால தாமதத்தை எல்லாம் தூக்கி கிடாசுவா சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆபாது சனி மந்தம் செவ்வாய் வந்து ஸ்பீடு அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள் அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிடும் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தான் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா ஒரு முரடனாக இருப்பான் அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கை அவனுக்கு பாதிக்கப்படும் நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கரனோ அல்லது செவ்வாய் சுக்கரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள் அப்போ அது ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும் ஒரு ஸ்பீடப் இருக்கும் நிதானம் இருக்காது புரிதுங்களா புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது அப்போ அதே போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்போ எல்லாரும் ஒரு ஒரு வேகம் கிடைக்கும் அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி பதினேழாம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும் இருபத்தி அஞ்சாம் தேதி திருக்கணிதப்பொடியும் சனி பகவான் மக்ரநிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் சூப்பரான மாதம் கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார் ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும் திரும்பும் நம்ம பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு மாதமா அஞ்சு ஐந்து மாதங்களாக எதுவுமே சரியில்லை இப்போ ட்ரம்ப்பு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நமக்கு டாக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான் ஒரு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சது தான் அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊர்ல என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்க கூட்டம் கூட்டமாக நடக்கும் அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவார்ந்த அவப்பெயர்கள் நிறைய அன்பர்களுக்கு நிறைய அரசியல் தலைவர்களுக்கு அரசியல் ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அல்லதுன்னா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க அவப்பெயர்கள் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டு இருக்கும் நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க இதாவது சமாளிக்கலாம் போகலாம் வரலாம்னு எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுருக்கும் தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும் இன்றைக்கி காலம் இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம் எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணும் இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத அப்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டு ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள் அப்போது செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறார் சூரியன் நீசம் அடைகிறார் அதோட கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்கப்போது அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்கப்போது மனம் மாறுதல்கள் இருக்க போது வழிபாடுகள் அதிகரிக்கும் தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும் தெய்வ பக்தி அதிகரிக்கும் குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள் காரணம் என்னென்னா பரிகாரம் பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும் அப்போ வழிபாட்டு முறைகள் குலதெய்வம் சாமி கும்பிட்றது அல்லது வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு காது குத்துறது இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும் அதோட கூட சூரியன் செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகின்றே வந்ததோ ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிண்டே வருது சாமி முடிக்க மாட்டேங்குது அந்த ஒர்க்கெல்லாம் முடியும் ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க ஜப்பாக இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் ஃபேமிலி செக்டராக இருக்கலாம் இல்லை மேரேஜாக இருக்கலாம் சம்திங் அப்போ எதெல்லாம் அவங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜயமாகும் வெற்றியாகும் ஸோ இதுபோல் நிறைய சப்ஜெக்ட் பேசிகிட்டே போகலாம் முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் எது கிரக அமைப்பு தான் இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம் வாருங்கள் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் கும்பராசியை பொறுத்த வரையிலும் இதுதான் நல்ல கிரக அமைப்பு நான் ஏன் இதை சொல்கிறேன்னா கும்பராசி என்பர்களே காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்கும் அற்புதமான கால நேரம் இந்த இது நாள் வரையில் கும்பராசிக்கு அந்த சனியுடைய வக்னம் ரொம்ப ட்ரபுள் கொடுத்துருந்தது நிறைய கும்பராசி அன்பர்கள் எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸு குடும்ப பெண்கள் எல்லா சகல வசதிகளும் இருக்குதுங்க சாமி ஆனால் வீட்டில் நிம்மதி இல்லை நிறைய இல்லீகலான கணவர் இப்படி இருக்கார் பேட் ஹேபிட்ஸு அதெல்லாம் மனைவிக்கு கணவனுக்கு தெரியாமல் வரக்கூடிய சில லிங்க்கு அது மாதிரி ஃபேமிலி செக்டரில் வரக்கூடிய ப்ராப்ளம் மாமனாரால் வரக்கூடிய மாமியாரால் வரக்கூடியது அல்லது சொத்து பத்துக்களை வரக்கூடிய ஏமாற்றங்கள் மெயினாக மாமியார் மாமனார் மாமியாரால் அவங்களால் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் மனக்கசப்பு மன வருத்தம் அதே போல் கணவனை இழந்திருப்பது அல்லது வேலையில் நல்லா போய்கிட்ருக்கோம் வேலை சிறப்பாக போய்கிட்டு இருக்கோம் திடீர்னு அங்கே வரக்கூடிய ப்ரெஷர்ஸு திடீர்னு அவங்கள ஒரு ஒரு ஆஃபீஸர் வருவாங்க வந்து அதுலேருந்து எல்லாமே மாறி போயிடும் டெய்லி வர சொல்கிறது சி இந்த மாதிரியெல்லாம் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும் கும்பராசி அன்பர்களே அப்போ ஒரு நாலு மாதமாக அஞ்சு மாதமாக ஏதோ ஒரு பிரச்சனை கும்பராசி அன்பர்களுக்கு துரத்தி கொண்டே இருக்கிறது என்பது தான் நிதர்சனமான உண்மை சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம் நினைக்கலாம் ஆமாம் லாஸ்ட் வீக்னு நினைக்கிறேன் ஆந்திராவிலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது திருப்பதியில் மேலே ஒர்க் பண்ண டிடியில் ஒர்க் பண்ணுறாங்க நல்லா ஒரு ரேங்கில் ஈவோ சம் ஈவோ சம்திங் இதாக சொன்னாங்க அவங்களுக்கு பாருங்க சாமிக்கிட்டே இருக்கிறாங்க ஆனாலுமே கூட அவங்களுக்கு ஒரு சில எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனை ஒர்க் பண்ணுற இடத்துல சில செய்வினை கோளாறுகள் இத்தனைக்கும் மலையில் இருக்கிறாங்க புரியுதுங்களா எதிரிகளால் வர ஃபேமிலி செக்டர்ஸில் அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் அந்த அம்மா நமக்கு வந்து கையெடுத்து கொடு கும்பிட்டு கண்ணீர் விட்டு கேட்குறேன் சாமி நீங்கள் தான் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும் பெருமாள் தான் ஆசீர்வாதம் நாங்கள் பெருமாள் கிட்டேயே இருக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு ஏன் அந்த கஷ்டமான சூழ்நிலை வந்ததுன்னு எங்களுக்கு தெரியலைங்க சாமி நிச்சயமாக வாராகி அம்பால் நாங்கள் நம்புகிறோம் எனக்கு இந்த எதிரிகள் பிரச்சனை வந்து நீங்கள் காப்பாற்றணும் அப்போது யாராக இருந்தாலும் நீங்கள் தெய்வத்துக்கிட்டே இருந்து பூஜை பண்ணுறவங்களாக இருந்தாலுமே கூட கால நேரமும் கிரகமும் அனைவருக்கும் பொருந்தும் சாமிக்கும் பொருந்தும் தெய்வத்துக்கே சில சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே தெய்வக்கட்டு கட்டு இருக்கும் ஒரு ஆறு வருஷம் பன்னெண்டு வருஷம் கோவில் மூணு கோவிலாக நாம் பார்த்துருக்குறோம் இடிக்கிற கோவில் பார்க்குறோம் இப்போ உள்ள சாமி இருக்கா இல்லையா தெய்வத்துக்கே கிரகம் கிரக அமைப்புகள் உண்டு அப்போ அந்த ஏற்ற இறக்கங்கள் அனைவருக்கும் சமமானது என்பதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும் கும்பராசினேயர்களே அப்படி பார்க்கின்ற பொழுது இனி வரக்கூடிய காலம் உங்கள் கஷ்ட காலங்கள்லாம் முடிஞ்சது இனிமே வரக்கூடிய காலங்கள் எல்லாம் எதிர்காலங்கள் எல்லாம் இந்த நவம்பர் மாதத்திலிருந்து நல்லபடியாக முன்னேற்றமாக போகிறது வருமானங்கள் அதிகரிக்கும் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் எனதொருமை கும்பராசி அன்பர்கள் மெயினாக ஃபேமிலி செக்டர்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனைகள் மாமனார் மாமியார் பிரச்சனைகள் பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம் அல்லது மறைமுகமான வாழ்க்கை அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது காப்பாற்றி கொடுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்ப எதுவாக இருந்தாலும் என திறமை கும்பராசி அன்பர்களே நல்லது நடக்கும் நன்மைகள் அதிகரிக்கும் அதே சமயத்தில் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் கூட்டுத் தொழில்கள் அதிகரிக்கும் வருமானம் அதிகரிக்கும் நண்பர்களால் நன்மைகள் அதிகரிக்கும் ஒரு இன்கம் கிரியேட் ஆகும் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதுமை கும்பராசி அன்பர்களே சும்மா நான் இந்த வண்டி வாங்குகிறேன் கார் வாங்குகிறேன் ஆட்டோ வாங்குறேன் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஹோட்டல்ஸ் திறக்கிறது டீ கடை திறக்கிறது ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறது அல்லது டெக்ஸ்டைல்ஸு விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறது இந்த மாதிரியான பிஸ்னஸ் எல்லாம் விவசாய பொருட்கள் சார்ந்த பிஸ்னஸ் எல்லாம் செய்திகள் ஃப்ளவர்ஸு காய்கறிகள் தானியங்கள் இந்த மாதிரியான தானியங்கள் இந்த மாதிரியான பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும் உற்பத்திகள் கை கொடுக்கும் சிறப்பானதாக இருக்கும் இன்னும் சொல்லப்போனா என தருமை கும்ப ராசி அன்பர்களே இந்த நவம்பர் மாதத்திலிருந்து வருமானம் அதிகரிக்கும் உங்களுக்கு மனசில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்து வருகிறது அது மனக்கசப்பாக இருக்கலாம் மனசில் பயமாக இருக்கலாம் மனக்குழப்பமாக இருக்கலாம் சி நான் என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க சாமி கன்ஃபியூஷன்ஸில் இருக்கேன் நான் உங்கள் பதிவை பார்த்தேன் நீங்கள் தான் கரெக்டாக சொல்கிறீங்க சி இப்படியே ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க எனக்கு வந்து இவரும் பேசலாங்க அவங்களும் பேசுகிறாங்க என்னால் முடிவெடுக்க முடியல சாமி பிள்ளைங்களை பார்க்கணும் அப்போ கும்பராசி என்பது நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இருக்குமேயானால் தேவையில்லாத மனக்குழப்பம் தேவையில்லாத மனசு கஷ்டங்கள் ஒரு ஏமாற்றங்கள் இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதொருமை கும்பராசி அன்பர்களே அந்த மனக்குழப்பங்கள் தெளிவடையக்கூடிய காலம் நல்ல ஒரு பரிகாரம் கிடைக்கும் நல்ல ஒரு தெளிவு பிறக்கும் பிரச்சனைகள் விலகும் நான் இனிமேல் இப்படித்தான் சாமி இருக்க போறேன் அந்த ஒரு உறுதி மனப்பான்மை அது கிடைக்கும் வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிற இலக்கை அடையக்கூடிய மாதம் அதே போலத்தான் திருமண யோகங்கள் இரண்டாவது திருமணம் முதல் திருமணமாகட்டும் செகண்ட் மேரேஜஸ் மெயினாக செகண்ட் மேரேஜஸ் குறிப்பாக பெண்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான காலம் அதெல்லாம் வகராகி என்ன சொல்கிறாலோ எந்த மாப்பிள்ளையை கொடுக்குறாளோ அதை மனமுவந்து ஏற்று வாழ்வீர்களே ஆனால் நல்ல மன அமையும் நல்லதே நடக்கும் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே மீனராசி அன்பர்களே நவம்பர் மாதம் ஒரு கலர்ஃபுல்லான மாதம் மனசு நல்லா மகிழ்ச்சியாக இருக்கட்டும் சந்தோஷமாக இருங்க ஹாப்பியாக இருங்க நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரக்கூடிய கால நேரங்கள் ஸோ நிறைய ட்ராவலிங் செய்யக்கூடிய மாதம் விரைந்து வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்பு மீனராசிக்கு ஏற்படுகிறது இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே முன்பின் தெரியாத ஊர்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு நிறைய ட்ராவல் செய்யக்கூடிய வாய்ப்பு அதே சமயத்தில் இம்பார்ட்டண்ட்டான ட்ராவல் ட்ராவலிங் இதெல்லாம் கூட அமையும் அப்போ சிங்கிள் லைனில் சொன்னால் மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய மாதம் ஏழரை சனி நடக்குது ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குது ஆனால் அதனால் நாள் வரையில் அடுத்த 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 மனக்குழப்பம் மனக்கவலைகள் எல்லாம் மீனராசிக்கு இருந்து வந்தது நிறைய மீனராசி அன்பர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டது என்பது தான் நிதர்சனமான உண்மை நாம் நிறைய பார்க்குறோம் நாம் நானே இது வரலாம் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆயிடுச்சு பண்ணி வச்சுட்டோம் நாகர்கோவிலில் ஒன்று அதே போல் பல்லடம் அது பக்கத்தில் திருப்பூர் பக்கத்தில் ஒன்று அதே போல் ராசிபுரம் அப்போது உடல்நிலை ஆரோக்கியம் பிரச்சனைகள் உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்படுவது நல்லா எனக்கு எந்த நான் மனசு எதிரையுமே நினைக்கிற சாமி ரிலாக்ஸாக இருக்கேன் ஆனால் பிபி ஒன் எயிட்டி இருக்குது இதெல்லாம் கடந்த காலங்களில் மீனராசி அன்பர்கள் காரணம் அதற்கு ஏற்ப அவங்க சூழ்நிலைகள் வேலையில் பிரச்சனையாக இருக்கிறது வேலை ப்ரெஷராக இருக்கிறது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது ஏமா வேலையில் ஏமாற்றங்கள் இவங்களை ரெக்ககனைஸ் பண்ணாமல் இருக்குது ஆத்தரைஸ் பண்ணாமல் இருக்கிறது இன்றைக்கெல்லாம் ஒரு பாப்பா ஃபோன் பண்ணுறாங்க சமயம் நாங்கள் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணுறோம் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க அவங்க டீமில் எல்லாருமா சேர்ந்து ஒர்க் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் செய்து சப்மிட் பண்ணுறாங்க இந்த குறிப்பிட்ட மீனராசி பாப்பாவுடைய நேம் மட்டும் இல்லாமல் அந்த லெட்டர் வந்து கிரியேட் ஆகுது எல்லாருக்கும் அவார்ட்ஸு ரிவார்ட்ஸு தராங்க இந்த குழந்தைக்கு எதுவுமே தரலை சரி அப்போ திரும்பவும் எப்படி அந்த டீமில் போய் அந்த பாப்பா ஜாயின் பண்ண முடியும் இல்லையா ஒர்க் பண்ண முடியும் அப்போ எனக்கு மட்டும் ஏன் ரிவார்ட்ஸ் தரலை எனக்கு அசிங்கமாக இருக்குது சாமி அப்போ இந்த மாதிரியெல்லாம் ஒதுக்கப்படுவது நிராகரிக்கப்படுவது ஒரு ஆத்தரைஸ் பண்ணாமல் இருக்கிறது ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருக்கிறது இதெல்லாம் கடந்த காலங்களில் மீன ராசிக்கு நடந்து கொண்டிருக்கிறது வேலை மெயினாக வேலை செய்கிற இடத்துல செகண்டாக ஃபேமிலியில் என்ன சொன்னாலும் வீட்டுக்காரர் திட்டார் என்ன சொன்னாலும் ஒய்ஃபை திட்டுறாங்க என்ன செஞ்சாலும் மாமனார் மாமியார் குறை சொல்கிறாங்க என்ன செஞ்சாலும் அப்பா அம்மா திட்டுறாங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்பா அம்மா இப்படி இருக்காங்க இல்லை பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்க அப்போ ஃபேமிலி செக்டரில் புரிஞ்சிக்காமல் இருக்கிறது அல்லது ஜாப் ரிலேட்டடாக அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக அப்போ மீனராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க கடன் சுமையோ கடன் பிரச்சனைகளோ தொழில் பிரச்சனைகளோ வருமான பிரச்சனைகளோ அவங்களுக்கு தொடர்ந்து மனக்குழப்பங்கள் இருந்து வருகிறது மனசு ஒரு நிம்மதியாகவே இருக்க எதுலையுமே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது நம்பிக்கை இல்லாமன்னா இறை நம்பிக்கை இல்லாமல் இல்லை ஜோதிட நம்பிக்கை இல்லாமல் இல்லை லைஃப்பில் கான்ஃபிடென்ட் இல்லாமல் போதும் நாம் சிறப்பாக இருப்போம் நாம் நல்லபடியாக வாழ்வோம் நாம் நல்லா இருப்போங்கிற கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு குறைஞ்சி போய்டும் அதற்கு காரணம் தான் இதைத்தான் நான் மனக்குழப்பம்னு சொல்கிறேன் மனசு பயம்னு சொல்கிறேன் அதே போல் நிறைய நான் சொல்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டு இப்போது அதே போல் நிறைய மீன ராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுகிறது வேர்ல்டு வைடு இங்கே எங்கே இருந்தாலும் சரிதான் உடல்நிலை பாதிப்புகள் நிறைய கேன்சர்ஸு அந்த ப்ரெஸ்ட்டு கேன்சர் லேடிஸாக இருந்தால் ரிமூவ் பண்ணுறது ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறதில்ல கீமோ தெரப்பி அதே போல் ஸ்டமக் ப்ராப்ளம் அதாவது யூட்ரஸ் ப்ராப்ளம் இல்லை ஜென்ஸாக இருப்பார்களே ஆனால் பிளட் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம் பைபாஸு ஹார்ட் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம் உடல்நிலை ஆரோக்கியம் சிறு சிறு விபத்துக்கள் நல்லா இருப்பாங்க டக்குன்னு அங்கே கீழே விழுந்துருவாங்க ஆஸ்பத்திரியிலே தான் வேலை செய்கிறேன் நர்ஸாக இருப்பாங்க அவங்களுக்கே அடிபட்டுடும் கிராஸ் பண்ண சாமிக்கு அடிபட்டுடுச்சு நிறைய மீனராசி என்பர்களுக்கு காலில் அடிபட்டுருக்கு காலில் ஃப்ராக்சர் ஆகிருக்கு அல்லது கையில் அடிபட்டுருக்கு கை ஃப்ராக்சர் ஆகிருக்கு உள்ள பிளேட் வச்சுருக்காங்க இல்லை கட்டு போட்டிருக்காங்க விபத்துக்கள் ஏற்பட்டு இருக்கிறது இதெல்லாம் நான் சொல்றதில்ல தான் நடந்துட்டு இருக்கு சிறு சிறு விபத்துக்கள் அப்பா ஆபத்துக்கள் இருக்கலாம் ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்டது தான் சொன்னேன் இந்த ஆயுஷோமங்கள் செஞ்சு வச்சாங்க புரியுதுங்களா அவங்க அந்த பாட்டுக்கே அவங்களுக்கே ஏஜ்டு பர்சனாக இருக்காங்க அவங்க பேர பிள்ளைங்க அடம் பிடிக்கிறாங்க கண்டிப்பாக எங்கள் பாட்டுக்கு ஆயுஷம் பண்ணி அவள் இல்லமா இங்கே தோழ வரணுமா செய்யணுமா சாமி நீங்கள் என்ன எதை பற்றியும் கவலைப்படாதீங்க நீங்கள் வாங்க என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது ஏஜ்டு பர்சன் அப்போ மீனராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு பரிகாரம் தேவைப்படுகிறது அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் மனக்குழப்பத்துக்கு பிறகு அவங்களுக்கு மெயினாக இருக்கக்கூடிய பிரச்சனை ஹெல்த் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம் கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆண்களாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு கிட்னிஸ் கிரியேட்டினா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கும் அதே தான் அவங்க ரெஸ்பான்சிபிள் சம்பந்த பொறுப்புகளில் இருப்பே இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு அது ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்போ மீன ராசி என்பர்களே இந்த நவம்பர் மாதம் முதல் மனக்குழப்பம் தீரும் டிப்ரெஷன்ஸ் குறையும் விபத்துக்கள் அல்லது ஆபத்துக்கள் இருக்குமே கண்டங்கள் கண்டங்கள் அந்த பயம் அந்த ஆபத்து விலகும் கவலை வேண்டாம் தீர்க்கமான ஆயுள் உருவாகும் மீனராசி அன்பர்களே ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் இருந்தால் செய்து கொள்வது சிறப்பு அது சின்ன குழந்தையார்களா ஆர்டிசம் ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது வயோதிக பூர்வமாகவும் இருக்கலாம் எங்கே வேணாலும் ஏஜாக இருக்கலாம் அதே போலத்தான் வருமானம் வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் வேலை வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும் வருமானமும் சிறப்பானதாக இருக்கும் கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும் குறிப்பாக மீனராசிக்கு இரண்டாவது திருமணம் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் வயோதிக திருமணம் வயசான காலத்தில் அவங்க ஏற்படக்கூடிய ஒரு ஆசைகள் வயோதிக திருமணம் உறுதலை பட்சமாக நினைக்கிறது குறிப்பாக இரண்டாவது திருமணங்கள் காதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணம் நடக்கும் கைகூடும் வாராகி இந்த இரண்டாவது திருமணத்தை வாராகி நடத்தி வைப்பாங்க அம்மா சொல்கிற மாபே எங்கள் ஏற்றுக்கணும் அதுதான் விஷயம் நல்ல மன வாழ்க்கை அமையும் திருமண யோகங்கள் கூடும் அதே போல் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்யம் கிடைக்கும் இந்த குழந்தை பாக்யம் பற்றிய கேள்விகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் ட்ரீட்மெண்ட் போகிறீங்க நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அதில் சக்ஸஸ் ஆகலை அதெல்லாம் அவ்வளோ தூரம் நீங்கள் லட்ச லட்சமாக செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வைஸ் அது கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம் ரெண்டு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி இது நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கான காலமாக போனால் நமக்கு வெற்றி அடையுமான்னு நீங்கள் நினச்சிக்கணும் நாலு லட்ச ரூபா போய் ஏமாந்துட்டு வரது பெரிய விஷயம் கிடையாது நேற்றை விட ஒரு குழந்தை வருது உங்கள் மணிப்பாக்கெட்லேருந்து வருது ஆறு லட்ச ரூபா அளவு செலவு பண்ணிட்டாங்க அடுத்தது ஆறு லட்ச ரூபா இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுங்க தயாராகுங்க அப்படிங்கிறாங்களா பத்தாயிரம் ரூபா கொடுத்து ஒரு பூஜை பண்ணிட்டு நடக்கலனா என்ன சொல்கிறீங்க சாமி ஏமாற்றிட்டாரு அப்படிங்கிறாங்க ஆனால் ஆறு லட்ச ரூபா ஏமாற்றிட்டு உங்களுக்கு ஒன்றுமே சக்ஸஸ் ஆகலை அப்போ நீங்கள் அது ரெண்டாயிரரூவா செலவு பண்ணி உங்கள் நம்ம ஜாதகம் இப்போ நமக்கு அமையுமா அதை பார்க்குறதுல என்ன குறை வருது உங்களுக்கு இப்படித்தான் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் குழந்தை பாக்கியம் அதுவும் வாராகி கொடுப்பார் நம்புங்கள் நல்லதே நடக்கும்